Hi friends, இன்றைக்கி என் பையன் வந்து லீவில் இருக்கிறதுனால பீஸா செய்கிறேன்னு சொல்லியிருந்தான். ஒரு பாத்திரத்தில் வெது வெதுப்பான தண்ணி, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, இளம் சூடாக இருந்தால் போதும். 400 ml தண்ணி எடுத்துக்கணும். 400 ml தண்ணி எடுத்துட்டான். எடுத்துட்டு அதில் 2 ஸ்பூன் வந்து ஈஸ்ட் சேர்த்துட்டான். சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் சுகர், எடுத்துருக்க ஸ்பூனாலே அரை ஸ்பூன் சுகர் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டான். வச்சுட்டு இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சிருக்க தண்ணிக்கு கரெக்டாக 700 கிராம் மைதா எடுத்தால் கரெக்டாக இருக்கும். 700 கிராம் வந்து மைதா எடுத்துட்டான். மைதா எடுத்துட்டு இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டான். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா உப்பும் மைதாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து என்ன பண்ணான்னா, இப்போ நம்ம வந்து கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள் 400 ml தண்ணி, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக 700 கிராம் மைதாவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதை சேர்த்து எல்லா தண்ணியும் ஒன்றா சேர்த்து வந்து மாவை வந்து நல்லா பிசைஞ்சிட்டான். நம்ம வந்து எப்போதுமே சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் பாருங்களேன், அந்த மாதிரி பிசையக்கூடாது. இது கொஞ்சம் தள தளன்னு இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு போர்ஷன் மாவு எடுத்துருக்கோம்னா இது ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சு செஞ்சோம்னா வச்சுக்கோங்களேன், மாவு வந்து நல்லா உப்பி வரும். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு, நான் இந்த பாத்திரத்தில் வைக்கல, இதை வந்து நான் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை வந்து நல்லா காற்று போகாமல், ட்ரை ஆகக்கூடாது இந்த மாவு, அதனால் வந்து காற்று போகாமல் நல்லா ஒரு பாத்திரத்தில் வச்சு மூடி எடுத்துப்போம். இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு பிளேட்டில் லைட்டாக மைதா சேர்த்துட்டு பாருங்களேன், நம்ம எடுத்து வச்சிருந்த மாவு பாருங்களேன், நம்ம எடுத்தது கொஞ்சம் தான். இப்போ வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அப்படியே பபுள்ஸாக இருக்கும். ஸோ மாவு வந்து நல்லா சேர்த்து கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப மாவு சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக தூவி விட்டு இது மாதிரி மாவை வந்து 4 பீஸாக செய்யலாம். இது ஆக்சுவலாக 4 பீஸாவுக்கு வந்து பேஸை வந்து கட் பண்ணிக்கிட்டான். ஒரு ஒரு உருண்டையாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து திரும்ப வந்து ரெண்டாக கட் பண்ணி இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாவு 4 உருண்டை 4 இதை வந்து அழகாக உருட்டி திரும்பவும் வந்து இதை வந்து 15 நிமிஷம் திரும்பவும் காற்று போகாமல் நல்லா டைட்டான ஒரு இதில் வந்து திரும்பவும் வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு இப்போ ஓவனை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருவோம். நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிங்கன்னா தான் நம்ம வந்து பீஸா செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து மைதா மாவு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க 4 உருண்டையை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, மாவு லைட்டாக ஒட்டாத அளவுக்கு நல்லா உருண்டையை வந்து நம்ம வந்து பீஸா செய்வோம் பாருங்க, பீஸாவுக்கு ரவுண்டாக. அது வந்து அழகாக வந்து இவன் என்ன பண்ணிட்டானா, என் பையன் ஃபிங்கர் வச்சு அழகாக அப்படியே அமுக்கி அமுக்கி விட்டு நல்லா இது பண்ணி திரும்ப வந்து மாவு வந்து உருட்டி திரும்பவும் வந்து அதை வந்து நல்லா நம்ம பீஸா பிளேட் வச்சுருப்போம், ஓவனுக்கு பீஸா பிளேட் இருக்கும்ல, அந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு எடுத்துக்கிறோம். இது மாதிரி பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து அந்த மாவை நல்லா உருட்டிட்டான். உருட்டிட்டு திரும்பவுமே வந்து அது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஃபோக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபோக்கை வச்சு நல்லா ஹோல் போட்டுக்குங்க. ஹோல் போட்டுட்டிங்கன்னா பீஸா வந்து நல்லாயிருக்கும், நல்லா வெந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மாவை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, பீஸா ட்ரே இருக்குது பாருங்களேன், அந்த ட்ரேயில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும்னா பீஸா வந்து ஒட்டாமல் வரத்துக்கு லைட்டாக ரவா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அந்த பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சைஸ் வந்து கரெக்டாக இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி ஃபிங்கரில் வச்சு நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. பாருங்களேன், இப்போ வந்து இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக ரவா சேர்த்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த மாவை வந்து இதில் நம்ம தேவையான அளவு அழகாக ரவுண்டாக வர அளவுக்கு நம்ம செஞ்சுட்டு பீஸா சாஸ் வந்து 2 ஸ்பூன் சேர்த்து அது ஃபுல்லும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா, இதில் வந்து மொசரலா சீஸ் தான் வந்து நல்லாயிருக்கும். அதை நல்லா வந்து நாங்கள் வந்து பிளாக்காக தான் வாங்கியிருந்தோம். வாங்கி அதை கிரேட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து மொசரலா சீஸ் நமக்கு எவ்வளோ தேவையோ அதில் வந்து பீஸாவுக்கு வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன பீஸா செய்யலான் இருக்கோம்னா பெப்பரானி பீஸா. ஸோ அதனால் பெப்பரானி பீஸா செய்கிறதுனால ஆனியன், கேப்சிகம் எதுவுமே நாங்கள் சேர்க்கல. வெறும் சிக்கன் பெப்பரானி மட்டும்தான் நம்ம வந்து இதில் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உங்களுக்கு எத்தனை ஸ்லைசஸ் வேணுமோ அதை வந்து பீஸாவில் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பீஸா சீசனிங் வந்து மேலேயும் லைட்டாக சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோன்னா இப்போ வந்து பீஸா வந்து இவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஓவன் ஆல்ரெடி நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறதுல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா 220 டிகிரியில் வச்சுட்டு 220 டிகிரியில் வச்சுட்டு நம்ம வந்து கரெக்டாக 15 மினிட்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நல்லா வெந்து வந்திருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பீஸா ட்ரேவை வந்து உள்ளார வச்சுட்டு கரெக்டாக 15 மினிட்ஸ் வச்சு நம்ம எடுத்தோன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம பீஸா கடைக்கே போகணுங்கிற அவசியமே இல்லை, அழகாக நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்களேன், நல்லா உப்பி வருது பாருங்களேன், நல்லா வெந்து வருது. இந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸ் சேர்க்கும்போது கேப்சிகம், ஆனியன், மஷ்ரூம், என்ன வெஜிடபிள்ஸ், கார்னு என்னென்ன சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் சிக்கனு நீங்கள் எது வேணாலுமே என்ன பீஸா வேணாலுமே சேர்த்து செய்யலாம். பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆச்சு, நம்ம பீஸா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பீஸா மேலே திரும்பவும் வந்து பீஸா ஆர்கனிங் போட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு என் பையன் செஞ்சது அவனே டேஸ்ட் பார்த்துருக்கான்.